ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியடைகிறோம். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். இந்த பரம்பொருளை பெறுவதற்கு உரிய உபாயம் சரணாகதியே என்பது உறுதியாக நிலைநாட்டப் பெறுகிறது. முதலில் பிரமன், உருத்திரன் முதலிய தேவகணங்கள் ராவணவதத்தை கோரி திருமாலை சரணடைந்தனர். லக்ஷ்மணன் ராமனை வணங்கி சீதையை முன்னிட்டு கொண்டு பேசியதனால் புருஷகாரத்தை முன்னிட்டே சரணாகதி செய்ய வேண்டும் என்பது பெறப்பெற்றது. ராமன் பட்டாபிஷேகம் செய்து கொள்ள அயோத்திக்கு திரும்பி வர வேண்டும் என்று பரதன் செய்தான் சரணாகதி. ஏற்கனவே தேவர்களின் கோரிக்கைப்படி ராவணவதத்துக்கு புறப்பட்டு விட்டதனால் அவனுக்கு ராமன் தன் பாதுகையை கொடுத்து ராவணவதத்துக்கு பின்பு பட்டாபிஷேகம் செய்து கொண்டான். ஆகையால் இந்த சரணாகதியும் உடனே பலிக்காவிடிலும் பிறகு நிறைவேறியதால் வீண் போகவில்லை என்றே கொள்ள வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமா ராமபத்ரா ரவிவம்ச ராகவா.